நம்ம ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. ஏற்காடு லேக்லேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அசம்பூர், மஞ்சக்கொட்டை போகிற வழியில் அசம்பூருங்க. அசம்பூரில் இப்போ ஏற்காட்டில் நல்லாவே நிறைய பேர் இடம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ரிசார்ட்டு மற்றபடி எல்லா ஒரு விஷயம் தண்ணி வசதி வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கோசரமே அசம்பூரில் இடம் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம இருபத்தி அஞ்சு சென்ட் வந்துருக்குங்க. சூப்பரான இடம். ஒரு கமர்ஷியல் ஒரு பில்டிங் பண்ணுறதுக்கு, கம கமர்ஷியலாக ஒரு ரிசார்ட் கட்டுறதுக்கு சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். நல்லா மரங்களோடு இருக்குங்க. மரம் காஃபி மிளகோடு இருக்குது, தோட்டத்தோடு இருக்குது. இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குங்க. அற்புதமான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. அசம்பூர் கரெக்டாக லேக்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அசம்பூரில் இருபத்தஞ்சி சென்ட் வந்துருக்குங்க. அந்த இடத்த நான் போயிட்டுருக்கிறேன் பாருங்கள். இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி எந்த ஒரு டீட்டெயில்ஸாக இருந்தாலும் நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள். ஆனால் நல்ல ஒரு இடம். இந்த இடம் தான் நம்ம கீழே லேக்லேருந்து வர இடம். நம்ம இடத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த இந்த லெஃப்ட்டில் போகணும். இந்த இந்த லெஃப்ட்டில் போகணும். இங்கே தான் இது உள்ள லாஸ்ட் பை லெஃப்ட்டு போனால் இருபத்தஞ்சி சென்ட் இருக்குது. இது வந்து நம்ம மஞ்சக்கோட்டிலேருந்து வர வழிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இடத்த பாருங்கள். இதான் இடம். இந்த இடம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, thank you. மறுபடியும் வேறு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திச்சு சந்திக்கிறேன். Thank you.